அசுரனின் அன்பு சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். டே குணா, மணி பன்னெண்டு ஆகுது, இன்னும் நீ புடவை செலக்ட் பண்ணலையா? நாங்கள் லதாவுக்கு புடவை எடுத்துட்டோம், அதுக்கு மேட்சாக பாவாடையும் மற்ற ஐட்டமும் எடுக்கணும். நாங்கள் பேஸ்மெண்ட் போகிறோம், நீ புடவை எடுத்துக்கிட்டு கீழே வா. சரிம்மா, நீங்கள் கீழே போங்க, நான் புடவை எடுத்துக்கிட்டு கீழே வரேன். குணா அந்த பட்டு புடவை செக்ஷனையே ஒரு சுற்று சுற்றி வந்துட்டான். இதில் தானியாவுக்கு எது நல்லாயிருக்கும்? கடைக்குள்ளே வந்த விக்ரமும் ஒரு முறை பட்டுப்புடவை செக்ஷனை சுற்றி பார்த்தான். விக்ரம் முன்னாடி போக குணா அவன் பின்னாடியே போய்கிட்டு இருந்தான். முன்னாடி போன விக்ரம், அந்த புடவையை எடுங்க, மெரூன் கலரில் கோல்டன் பார்டர், பார்க்கவே புடவை செம்மையாக இருந்தது, இதை கொஞ்சம் பிரித்து காமிங்க. அந்த புடவையை பிரித்து காமிச்சதும் விக்ரமுக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருச்சு. இதோட ரேட் என்ன? இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா சார். துணியோட குவாலிட்டியெல்லாம் தொட்டு பார்த்தவன் ரொம்ப நல்லா இருக்கவே அதை பார்த்து இதை ஓகே பண்ணிட்டான். இதை பேக் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்குள்ளே ஃபோன் கால் வரவே எடுத்து பார்த்தா கதிர். ஃபோன் அட்டன் பண்ணி கொஞ்சம் தள்ளி போய் கதிர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அண்ணே, மணி பன்னெண்டு ஆகுது, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். அந்த கஸ்டமர் புடவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கோ, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். அந்த சேல்ஸ்மேன் சாப்பிட போயிட அதற்கிடையே ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தான் விக்ரம். அந்த நேரம் அங்கே வந்த குணா அந்த புடவையை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அட, இது தானியாவுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே. அதுக்குள்ளே அந்த சேல்ஸ்மேனும் பக்கத்தில் இன்னொருத்தரை அட்டன் பண்ண போக அந்த புடவையை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக பேஸ்மெண்ட் போயிட்டான். ஃபோன் பேசிட்டு வந்த விக்ரம், இங்கே ஒரு புடவை வச்சுருந்தனே, எங்கே அது? என்ன புடவை சார்? மெரூன் கலரில் கோல்டன் கலர் பார்டர், நான் எடுத்து ஓகே பண்ணி வச்சுருந்தேன், அதுக்குள்ளே எங்கே போச்சு? தெரியலையே சார், யார் எடுத்தாங்கன்னு. பில் போட சொல்லியிருந்தீங்களா? இல்லைங்க, பில் போட சொல்லலை, ஓகே பண்ணி வச்சுருந்தேன். சரி, என்னை அட்டன் பண்ணாரே அந்த சேல்ஸ்மேன் எங்கே? அவர் சாப்பிட போயிட்டார் சார். என்னங்க இது, நான் அந்த புடவைய ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தேன், இப்போ இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது? எனக்கு இப்போ அந்த புடவை வந்தாகணும்.
தயவு செய்து சத்தம் போடாதீங்க சார். மேனேஜருக்கு விஷயம் போனால் தேவையில்லாத பிரச்சனையாயிடும். எந்த புடவைன்னு எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். அந்த சேல்ஸ்மேன் வந்துடுவார். அவர் வந்ததும் எந்த புடவைன்னு கேட்டு நான் எடுத்து கொடுக்குறேன் சார். இல்லைன்னா நீங்கள் வேறு யாராவது பாருங்கள். இதை பாருங்கள், எனக்கு நான் எடுத்த புடவை தான் வேணும், எனக்கு வேறு எதுவும் வேணாம். அந்த சேல்ஸ்மேனுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை நான் மேனேஜர்கிட்ட போயிடுவேன். சார் சார் ப்ளீஸ் சார், தயவு செய்து சத்தம் போடாதீங்க சார். சேல்ஸ்மேன் கெஞ்சிக்கிட்டு இருக்க அதுக்குள்ளே மறுபடியும் விக்ரமுக்கு கால் வந்துச்சு. சபாபதி தான் கால் பண்ணியிருந்தார். விக்ரம், எங்கே இருக்க? டி நகரில் ஒரு புடவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்துட்டியா? இல்லைப்பா, பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல, நீ உடனடியாக கிளம்பி ஆஃபீஸ் வா. ஏன்பா என்னாச்சு? நீ நேரில் வா சொல்கிறேன். சரிங்கப்பா, நான் உடனே வரேன். அவன் வேக வேகமாக கிளம்பி வெளியில் போக அப்போ தான் சேல்ஸ்மேனுக்கு உயிரே வந்துச்சு. அம்மா, இந்த புடவை நல்லா இருக்கா பாரு. இதுதான் நான் தானியாவுக்காக செலக்ட் பண்ணியிருக்கேன். புடவையை பார்த்ததும் எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. ரொம்ப அழகாக இருக்குடா, இப்படி கொடு. ரேட்டை பார்த்ததும் மீனாட்சியோட முகம் சுருங்கி போச்சு. என்னடா இது, இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு. லதாவுக்கு எடுத்தது ஏழாயிரத்தி ஐநூறு தான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? எனக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்கு, தானியாவுக்கு இதுதான் நல்லாயிருக்கும், நீங்கள் இதையே எடுங்க. பக்கத்தில் கஸ்தூரியும் ராகவனும் இருந்ததால் மீனாட்சி மேற்கொண்டு எதுவும் பேசலை. பாவாடை மற்ற ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டவங்க, சம்மந்தி அம்மா, நாம் நிச்சயதார்த்தம் வைக்கல, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு புடவையும் எடுத்துக்கிட்டு போய் உங்கள் பொண்ணுங்க கிட்ட காமிச்சு அதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் தைச்சிடுங்க. நம்ம மண்டபத்தில் வச்சு கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம். சரிங்க சம்மந்தி. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. மீனாட்சியும் தனாவும் ஒரு வண்டியில் கிளம்ப, சுந்தரமும் குணாவும் ஒரு வண்டியில் கிளம்பிட்டாங்க. நீங்கள் எப்படி? நாங்கள் ரங்கநாதன் வீட்டுக்கு போகணும், அதனால் நாங்கள் ஆட்டோவில் போய்க்கிறோம். அவங்களும் ஆட்டோவில் கிளம்பிட்டாங்க. டே தனா, நாக்கு வரண மாதிரி இருக்குது, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்டா. டேய் குணா, உனக்கு ஜூஸ் வேணுமா? இல்லைம்மா, நானும் அப்பாவும் வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. மீனாட்சியும் தனாவும் அந்த சின்ன கடைக்குள்ளே போனாங்க. உனக்கு என்ன ஜூஸ்மா வேணும்? எனக்கு ஆரஞ்சு சொல்லுடா. ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆரஞ்சு சொல்லிட்டு ஜூஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நான் ஒன்று உன்னை கேட்கவா? கேளுடா.
பொதுவாக நீ யாருக்குமே பத்து பைசா விட்டு கொடுக்க மாட்ட. உன் அண்ணன் பொண்ணுங்களை கட்டினா வரதட்சணை எதுவும் தேராதுன்னு அவங்கள வேண்டான்னு சொல்லிட்ட. இப்போ என்னடான்னா இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் வரதட்சணை வாங்காமல் கட்டுற, கல்யாணத்தை நம்மளே பண்ணிக்கலான்னு சொல்கிற, அதோட புடவைக்கும் இவ்வளவு செலவு பண்ணுற, உன் கணக்கு ஒன்றும் உனக்கு புரியலையே. அடே, என் அண்ணன் பொண்ணுங்களை கட்டினா பத்து பைசா தேராது. அதோட காலத்துக்கும் எங்கள் அண்ணனையும் அண்ணியும் வச்சு நாம் தான் சோறு போடணும். சரி, இவங்க மட்டும் என்னடா இப்படி கேட்டுட்டேன்? அவங்க வீட்டில் ரெண்டும் பொம்பளை பசங்க, வீடு சொந்த வீடு, இன்றைக்கி ரேட்டுக்கு எப்படியும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா போகும் அந்த வீடு. ரெண்டு பொண்ணுங்கன்றதால எப்படி இருந்தாலும் அந்த வீடு இவங்களுக்கு தான் வரும். நாம் இருக்கிற வீட்டை நீ எடுத்துக்கோ, அந்த வீட்டை குணா எடுத்துக்க போகிறான். அதனால தான் எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கேன். அதோட ஒரே வீட்டில் ரெண்டு பொண்ணுங்களை எதுக்கு எடுக்கிறேன்னு நினைக்கிற? ஒருத்தி படிக்காதவ, அவள் வீட்டு வேலையை பார்த்துக்குவா. இன்னொருத்தி படித்து வேலைக்கு போகிறா, அவள் சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா. ஆக மொத்தத்தில் நமக்கு எல்லாமே லாபம்தான். சொந்த வீடா? உனக்கு யார் சொன்னது? எனக்கு என்னமோ உங்களை பார்த்தா அப்படி தோணலை. அந்த ரங்கநாதன் தான் சொன்னார். நீ அவர்கிட்ட தெளிவாக கேட்டியா? கேட்ட பிறகு தாண்டா பொண்ணு பார்க்கவே போனேன். சரியான ஆளுமா நீ. அதுக்குள்ளே ஜூஸ் வந்துட. இங்கே பாரு, இதையெல்லாம் குணா கிட்ட உளறிக்கிட்டு இருக்காத, அவன் தேவையில்லாமல் பேசுவான். மற்றதெல்லாம் ஓகே தான், சொந்த வீடுங்கிறியே அதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. நீ எதுக்கும் மறுபடியும் அவங்கக்கிட்ட ஒரு தடவை கேட்டுப்பாரு. சரி, நான் கேட்டுக்கிறேன் விடு. சீக்கிரம் ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பு, டைம் ஆகுது. டேய் குணா, உங்கள் அம்மா என்னடா இப்படி மாறிட்டா? ஏன்பா என்ன ஆச்சு? வரதட்சணை வேணாங்கிறா, கல்யாணத்தை நாங்களே பண்ணிக்கிறோங்கிறா, என்னதான் நடக்குது? அதுக்கெல்லாம் காரணம் நான் தான்ப்பா. புரியலையே. அந்த ரங்கநாதன் அங்கிள் முதல்ல என்கிட்ட தான் தானியா ஃபோட்டோவையும் அவங்க அக்கா ஃபோட்டோவையும் காமிச்சார். நான் வேலைக்கு போகும்போது பல தடவை தானியாவை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் இந்த பொண்ணு மட்டும் நம்ம லைஃப் பார்ட்னராக வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கடவுளாக பார்த்து ரங்கநாதன் அங்கிளும் தானியா ஃபோட்டோவை என்கிட்ட காமிச்சார். எப்படியாவது அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக அம்மா கிட்ட தானியா வீடு சொந்த வீடுன்னு பொய் சொல்ல சொன்னேன். ரெண்டும் பொண்ணுங்க, சொந்த வீடு இருக்குது, எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த வீடு நமக்கு தானே, அம்மா நிச்சயமாக இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க? இது மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா பத்திரகாளியாக மாறிடுவா. அப்பா கல்யாணம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் நான் பார்த்துப்பேன். சரி, உங்கள் அம்மா ராகவன் கிட்ட கேட்டுட்டா என்ன பண்ணுவ? எனக்கும் அந்த பயம் இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட விஷயத்த சொல்கிறேன். இதை பற்றி அவர்கிட்ட அம்மா எதுவும் பேசாமல் பார்த்துக்கோங்க. என்னடா ஏன் தலையில் கை வைக்கிற? அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்காகப்பா. சரி பண்ணுறேன், தேங்க்ஸ்ப்பா. ஏண்டா அந்த அளவுக்கா உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு? ஆமாப்பா, அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதுவும் அவளுக்கு அம்மா அப்பா இல்லைன்னு கேள்விப்பட்டதும் என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவள் ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை தங்கமாக வச்சு பார்த்துக்கணும். பாருங்களேன், உங்களுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிரும். எப்படியோ நீயும் தனாவும் சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.